ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உபாகமம் ஆறு பனிரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நான் கொஞ்சம் நெட்டையா, கொஞ்சம் கலரா, கொஞ்சம் ஒல்லியா, கொஞ்சம் குண்டா, இன்னும் கொஞ்சம் கூட படிச்சிருந்தா, இல்லை நான் வேற வீட்டில் பிறந்திருந்தா நல்லா இருக்குமே என்று பல நேரங்களில் சிலர் இப்படி புலம்புவது உண்டு. ஏன் நாமும் கூட புலம்புவதும் உண்டு. ஆனால் உங்களை கர்த்தர் நேர்த்தியாகத்தான் படைத்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? அல்பட்ராஸ் என்னும் பறவை இனத்தை பற்றி அறிந்திருக்கிறீர்களா? அது ஒரு காதல் பறவையாம். ஒரே இணையோடு மட்டும்தான் வாழுமாம். அது நீண்ட சிறகையுடைய மிக பெரிய பறவை. மற்ற பறவைகளைப் போல பறக்க இயலாது. ஆனால் உயரமான இடங்களில் ஏறி சென்று விமானம் பறப்பதைப் போல பறக்க ஆரம்பிக்கும். சுமார் ஐந்து ஆண்டுகள் வரை எங்கேயும் நிற்காமல் பறக்குமாம். கடல்களில் மேல் வருகின்ற மீன்கள் இதன் உணவாக இருக்கும். மற்ற பறவைகளைப் போல இவைகளின் வாழ்வு சாதாரணமானது அல்ல. தேவன் அவைகளுக்கு கொடுத்த லைஃப் ஸ்டைலை ஏற்றுக்கொண்டு அற்புதமாய் வாழுகிறது. நாமும் அதை போல தேவன் நம் வாழ்வில் அனுமதித்தவைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். போராட்டங்களின் போது கர்த்தரை நாடுவதும், சுகமாக வாழும்போது அவரை அதிகமாய் நாடாமல் இருப்பதும் மனிதனின் பண்பு. நலமாக இருக்கும் போதும் அவருக்கு நன்றி செலுத்தி கர்த்தரை மறவாதபடிக்கு அவரை நினைப்போம், அவரை துதித்து மகிமைப்படுத்துவோம். எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுபவரும் காப்பவரும் விடுவிப்பவரும் நன்மைகளும் தருபவர் கர்த்தரே. கர்த்தரை மறவாமல் எச்சரிக்கையாய் இருப்போம்.
ஜெபம் செய்வோம்.
பாவத்தை வெறுக்கிற பாவியை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நாங்கள் தீமை செய்தோம், நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் எங்களை அருவருக்காமல் எங்களோட கூட இருக்கிற உடன்படிக்கை அபத்தமாகாதபடி எங்களை நினைத்தருளும். தேவனே, எங்களுக்கு இரங்கி எங்களை மன்னித்து உங்க மந்தையில் சேர்த்துக் கொள்ளுங்க. உங்க வார்த்தையின்படியே மகிமைப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஒவ்வொரு மக்களும் உம்மை தொழுது கொள்ளவும், உம்மை அறியும் அறிவில் வளரவும், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு பரிசுத்தமாக வாழவும், உம்மால் வருகிற சகல நன்மைகளையும் பெற்று தேவ அன்பை வெளிப்படுத்தி நன்மை செய்கிறவர்களாக வாழவும் உங்க இரக்கம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், பிரிவினை நாவிகள் துரத்தப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும் உங்க கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பத்தில் பிள்ளைகள் சாத்தானின் கண்ணிகளில் சிக்காதபடி பரிசுத்தமாய் வாழவும், வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை தந்தருளவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேருண்டாகவும், நெடுங்காலமாய் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்போரின் கண்ணீர்களை துடைத்து சந்தான விருத்தி அடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், தேச மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும், கடத்தல்காரர்கள், ஊழல் செய்கிறவர்கள், கலப்படக்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், ஓரின புணர்ச்சிக்காரர்கள், போதைப் பொருள் விற்பவர்கள், மதக்கலவரக்காரர்கள், இனக்கலவரக்காரர்கள், சமூக விரோதிகள், இவர்களுக்கு துணையாக செயல்படுகிற அரசு அதிகாரிகள் மனம் திரும்பவும், கர்த்தருக்கு பயந்து உண்மை நீதியுமாய் செயல்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி பாதுகாக்கப்படவும், கடன் தொல்லையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை திருப்பி செலுத்துவதற்கேற்ற வாசல்கள் திறந்தருளவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், அவர்களுக்கு உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழிய எல்லைகள் விரிவாகவும், ஊழிய பாதையில் கர்த்தருடைய மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.